Hi hello friends, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஷாப் தான் பார்க்க போறோம். ஸோ உமன்ஸ் டே அண்ட் ரம்ஜானுக்கான கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த ஷாப் நிறைய பேர்த்தோட ஃபேவரட் ஷாப்பு. இந்த ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கவுண்டம்பாளையம் மெயின் ரோடு. ஸோ உங்களுக்கு கல்பனா தேட்டர் எல்லாத்துக்குமே தெரியும். கல்பனா தேட்டருக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் நம்மளோட லுக் கூல் வந்து ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஸோ நம்ம ஷாப்புக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் சூப்பரா வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, டெமோ பீஸே கலக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பீஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அளவுக்கு இது எல்லாமே எங்களோட ஓன் கஸ்டமைஸ்டு கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வெளியில வாங்கவே முடியாது. இது வந்து நம்ம லுக்கூலோட ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ். இதே நம்ம உள்ள போகலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் உங்களுக்கு எக்ஸைட்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் ஒன் பை ஒன்னா காட்ட போறோம். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க போய் பார்த்துடலாம். ஸோ நம்ம உள்ள வந்தாச்சு. ஸோ வரும்போதே கலெக்ஷன்ஸ் எல்லாமே செமையா இருக்குங்க. எல்லாமே கஸ்டமைஸ்டு கிளாத் தான் உங்களுக்கு ஃபுல்லாவே. ஒவ்வொரு மெட்டீரியலும் அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ இது கடையெல்லாம் கடல்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இவங்களோட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்காம போறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா எல்லாமே நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேங்க சிஸ்டர்.
ஓகே,
சொல்லுங்க, இந்த உமன்ஸ் டே ரம்ஜானுக்காக நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் வியர் பண்ணிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸே நீங்க பாத்திருப்பீங்க.
சரிங்க, சூப்பரா இருக்குங்களே,
அது எல்லாமே நம்ம ரீஸ்டாக் நிறைய கலெக்ஷன்ஸ் பண்ணிருக்கோம்.
பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா, கலர்ஸ்மே நிறைய சாய்ஸஸ் உங்களுக்கு இருக்கு.
ஓகேங்க ஓகேங்க ஓகே.
இப்ப பாக்குற இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து நமக்கு விமன்ஸ் டே எல்லாம் வந்துருச்சு இல்லையா?
ஆமாங்க,
நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம், கஸ்டமைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இப்போ பொட்டிக் ஃபினிஷ் நம்மளோட கிளாத்தை எடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே எல்லாமே உங்களுக்கு வந்து பொட்டிக் ஃபினிஷ்ல கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
அதான் நம்மளோட பெரிய ஒரு ஹைலைட்.
ஓ, பொட்டிக் ஸ்டைல் மெயினா.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பொட்டிக் ஃபினிஷ்ல கண்டிப்பா கிடைக்காது. நம்ம லுக்குள்ள மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சொல்லுங்க மேம், இப்போ வந்து என்ன கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
நான் வியர் பண்ணிருக்கிற இந்த ஒரு கலெக்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 பீஸ் செட் மாதிரி வரும்.
செமையா இருக்குங்க. ஓகேங்க ஓகேங்க.
ஃபுல்லாவே ஹேண்ட் ஒர்க் வந்திருக்கும் உங்களுக்கு. பார்டர்ல பாத்தீங்க அப்படின்னாலும் ஃபுல்லா ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்கும்.
ஃபுல்லா ஜார்ஜெட் மெட்டீரியல் மேம்.
ஆமா, ஜார்ஜெட் மெட்டீரியல் ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்ல இருக்கும்.
ஓகேங்க
எல்லாமே ஓவர்லாக் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். வித் லைனிங்கோட வந்துருது.
ஓகேங்க ஓகேங்க மேம். ஓகேங்க,
இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிருந்தோம்.
கலர்ஸ் இருக்கு.
ஆமா, ரொம்ப நாளாவே இது வந்து இல்ல, ஆமா இல்ல, இதுல வந்து நம்மளால ஸ்டாப் சோல்ட் அவுட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம பண்ண முடியவே இல்லை.
இதுவே அழகா இருக்கு. இதுல என்ன பிரைட் கலர்ஸ் போது செமையா இருக்கும்.
ஏன்னா இப்போ வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ரீஸ்டாக் பண்ணிட்டே இருக்கீங்க. சூப்பர் சூப்பருங்க.
நிறைய கலர்ஸ் வந்துட்டே இருக்கு.
இது கலரே ஒரு செமையான கலருங்க.
இதோட ஆமா, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஒரு 3000 வர்த் இருக்கிற ஒரு டாப் மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆனா நம்ம ஒரு 1590 அந்த பிரைஸ் ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, பிரைஸ் பாருங்க.
இந்த
மாதிரி வந்து 3000 ஒர்த்துள்ள கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து 1500க்கு சான்ஸே கிடையாது. நம்ம லுக்குள்ள மட்டும்தான் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் இல்லாம உங்களுக்கு இது எல்லாமே வந்து ரம்ஜானுக்கான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ்.
ஆமா, கண்டிப்பாங்க.
ஸோ எவ்வளோ ஆர்டர் பண்ணாலும் போயிட்டே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்.
இதுல கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னாலும் ரொம்ப டிஃப்ரெண்டா எல்லா இடத்துலயும் கிடைக்கிற மாதிரி நார்மல் ஷேட் மாதிரி இல்லாம உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேட்ல இருக்கும்.
செமையா இருக்குங்களே, சூப்பரா இருக்குங்க.
இந்த எல்லோவா இருக்கட்டும், இல்ல இந்த ஒரு லாவெண்டர் ஷேடா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கும்.
கலர் டோனே நல்லா இருக்கு பாருங்க. மேம், சைஸ் என்னென்ன சைஸ் இருக்குங்க?
சைசஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு S to XXL வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு.
X S
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு XS to XXXL வரைக்குமே நம்ம.
S. மேம் சொல்லுங்க, இதுல சைசஸ் என்னென்ன சைசஸ் நம்ம கிட்ட available?
சைசஸ் வந்து உங்களுக்கு S to XXXL வரைக்குமே நமக்கு இந்த collections.
S to triple XL.
ஆமாங்க, ஆமா ஆமா,
சைஸ் மேட்ரே கிடையாது நம்ம லுக்குல பொறுத்த வரைக்குங்க. ஸோ எல்லாருமே வியர் பண்ணலாம்.
எல்லாருக்குமே கிடைக்கணும் இல்லையா
உங்களை இவங்களாட்டு இருக்க ஒல்லியா இருந்தாலும் போடலாம், என்னையாட்ட ஃபேட்டா இருந்தாலும் இந்த மாதிரி ஒர்க் வச்ச கலெக்ஷன்ஸ் போடலாம். பிரைஸ் வந்து எப்படி மேம் சேஞ்ச் ஆகுமா எப்படிங்க?
மேம்? நம்ம ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். எந்த அளவுக்கு நம்மளால கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம்.
ஓகேங்க, சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா மேம்? எப்படி நம்ம ஆஃபர் எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம இன்ஸ்டா பேஜ் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாமா? Daily updates.
கண்டிப்பா. ஆமா ஆமாங்க. லுக் cool page நம்மளோட கோயம்புத்தூர் பேஜ் இருக்கு.
ஓகே.
அதுல நீங்க விசிட் பண்ணாலே என்னென்ன ஆஃபர்ஸ் டே டு டே நம்ம இன்னைக்கு போட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு போட்டுருவோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு.
ஓ சூப்பர். எப்படி மேம் ஆன்லைன்லயே நம்ம இன்ஸ்டாலே ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்ல நம்ம வாட்ஸ்அப் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க ஓகேங்க. ஆனா டெய்லியுமே உங்களுக்கு ஓகேங்க, டெய்லியுமே அப்டேட்ஸ் பண்ணிடுவீங்க.
வெப்சைட்ல நம்ம வாட்ஸ்அப் பண்ணி நீங்க பண்ணிக்க முடியும். கண்டிப்பா.
Okay ma'am.
நீங்க நம்ம பேஜுக்கு போனீங்கனாலே போதும், கிளியரா நம்ம எல்லாமே டீடைல்டா சொல்லியிருக்கோம்.
Ma'am okay ma'am. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பேஜோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க இது மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்க அப்டேட் டெய்லி பாத்திரலாம். ஏன்னா அப்டேட் டெய்லியுமே பண்ணிட்டு இருக்காங்க. மேம் இதுக்கு வந்து ஷால் வந்துருது இல்லைங்களா?
ஆமாங்க. ஷால் பாத்தீங்க அப்படின்னா நான் வியர் பண்ணிருக்கேன் இல்லையா, நல்ல லென்த்தியான ஒரு ஷால்.
ஓகே, 2 பீஸ் செட்டு
கண்டிப்பா உங்களுக்கு பேண்ட் மட்டும் வர பேண்ட் நீட் இல்ல, வேணுங்கிறவங்க தாராளமா போட்டுக்கலாம்.
கண்டிப்பா போட்டுக்கலாம்
ஷாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு லென்த்ல உங்களுக்கு இதுக்கு ஷாலுமே வந்துருது.
லென்த்ல. ஓகே மேம், இதுல 2 கலர்ஸ் தான் அவைலபிள்.
இல்ல இல்ல, நிறைய கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
ஆமா ஆமாங்க.
இதெல்லாமே நம்ம சாம்பிளுக்காக காட்டியிருக்கோம்.
மெரூன் ஷேட் இருக்கு, பிளாக் இருக்கு, அதே மாதிரி பீகாக் ப்ளூ, அந்த மாதிரி நிறைய ஷேட்ஸ் இருக்கு.
ஓ சூப்பர் சூப்பர். நெக்ஸ்ட் என்ன இது பண்ணிருக்கீங்க மேம்?
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த விசித்ரா சில்க்ல ஹேண்ட் ஒர்க்ல வரக்கூடிய ஒரு டாப் தான்.
ஓ ஓகேங்க
இதுவுமே உங்களுக்கு 2 பீஸ் செட் தான். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப் வந்துருது வித் ஷாலோட கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு வருது.
ஓகேங்க மேம். ஓ செமைங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷால் கேக்குறாங்க.
சாண்டில்
சோ அதுக்காகவே கண்டிப்பாங்க செட்டா போடுறப்ப நல்லா இருக்கும்.
கேக்குறாங்க. ஏன்னா அதுக்கு தனியா நம்ம வாங்கிட்டு இருக்கணும் இல்லையா? இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளே ஆமா ஆமா அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரியான ஷால்ஸ் நம்ம கொடுத்துறோம்.
ஓ செமையா இருக்கு பாருங்க.
உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் தான் நம்ம சொல்லி ஆகணும். நம்ம லுக்குள்ள இருக்கிற கிளாத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஹேண்ட் ஒர்க் பாத்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்றது குவாலிட்டியா நம்ம பண்ணிருப்போம்.
ஓகேங்க மேம்.
நம்ம நார்மலா எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி இல்லாம உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியா இருக்கும்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அதே மாதிரி யூசேஜ் பாத்தீங்கன்னா
குவாலிட்டியா இருக்குங்க. நீங்க என்ன பண்ணாலும் இது வந்து வராது, அதுதான் ஸ்ட்ராங். நெக்ஸ்ட் இது ஒரு கலர் ஏங்க சிஸ்டர்?
ஆமா ஆமாங்க, ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கும்.
ஸோ இதெல்லாம் சிஸ்டர் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு.
மோஸ்ட்லி எங்கேயுமே பார்க்காத. ஆமாங்க
இது வந்து கஸ்டமைஸ்ங்கிறனால நீங்களே செலக்ட் பண்ற கலர் காம்பினேஷன்
ஆமா ஆமா, வேற எங்கேயுமே இருக்காது. நம்ம ஷாப்ல மட்டும்தான் கஸ்டமருக்கு ஏத்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
மாதிரி கஸ்டமைஸ் பண்றீங்க மேம். இதுல என்னென்ன சைஸ் அவைலபிள்ங்க?
இதுலயுமே உங்களுக்கு S to XXL வரைக்குமே நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்க பாக்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு S to XXL இருக்கும்.
S to double XL, double XL வரைக்கும் இருக்குங்க.
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஹெவியான ஹேண்ட் ஒர்க் எல்லாம் இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு XXXL வரைக்குமே நம்ம வச்சிருக்கோம்.
ஆமாங்க. ஓ அதுலதான் கம்மியா வச்சிருப்பாங்க, நீங்க அதுலதான் ஹையா வச்சிருக்கேங்கிறீங்க. அதுதான் ஹைலைட்டுங்க. ஏன்னா யாருமே வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு வருத்தமே படாத அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஏதாவது அவங்களோட கஸ்டமைஸ் கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க, இப்ப இது பாக்குறீங்க அப்படின்னா எனக்கு வந்து 3 விட ஒரு 4 வேணும் அப்படின்னாலுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ்
நம்ம கிட்ட ரெடியில இருக்கும் எல்லா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வாங்கணும், வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட் இல்ல. நம்ம கிட்டே பாத்தீங்க, இப்ப இந்த ஒரு கலெக்ஷன் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல நம்ம கிட்ட ஸ்டாக்ல பாத்தீங்கன்னா 150 200 பீசஸ் நம்ம கிட்ட இருக்கும்.
ரெடியாவே இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்க.
நம்ம ஏன்னா நம்ம ஓனா இது பண்றோம் அப்படிங்கறனால நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம்.
ஸ்டாக் அவைலபிள். ஸோ குயிக்கா கோயம்புத்தூர் இருந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க ஆன்லைன்ல ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி கூட என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறத நீங்க பாத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது என்னங்க மேம் டிஃப்ரெண்டா இருக்கு?
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல
ஷால் அவைலபிள், கிராண்டான ஷால்.
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க் தான்.
Space silk, wow.
Space சில்க்ல நிறைய கலர்ஸ் வச்சிருக்கோம். இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் இதெல்லாம் மோஸ்ட்லி எல்லா இடத்துலயும் கிடைக்காது.
ஓகே, கண்டிப்பா நானும் இங்கதான் பாக்குறேன்.
ரொம்ப நல்லா இருக்கும். <laughs> ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி.
சூப்பரா இருக்கு. இதுவும் கஸ்டமைஸா மேம்?
ஆமா ஆமா, நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஃபுல் ஸ்லீவ்ல உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் வந்துரும்.
ஓகேங்க. ஸ்லீவ், வாவ், ஒரு செலிபிரிட்டி லுக் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி நல்ல கண்டிப்பா கிடைக்கும்.
சூப்பரா இருக்குங்களே.
இதுல பாத்தீங்க அப்படின்னா சைசஸ்மே உங்களுக்கு S to XXL வரைக்குமே வச்சிருக்கோம்.
S to double XL. பின்னாடி உங்களுக்கு not கொடுத்துருக்காங்க.
not கொடுத்துருக்கோம். ஆமா, ஷோல்டர் இது பண்ணிக்கிறதுக்கு.
ஷோல்டர் இருக்குங்க. ஓகேங்க. இது ஒரு டாப் மட்டுமா சிஸ்டர்?
இல்ல இல்ல, டாப் கூட உங்களுக்கு 2 பீஸ்ல வந்துருது. shawl with ஷாலோட உங்களுக்கு வந்துருது.
2 piece shawl நல்லா கிராண்டா இருக்குங்களே.
ஆமா ஆமா, சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாம் வச்சு பார்டருமே கொடுத்துருக்கோம்.
வாவ்,
பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்ல உங்களுக்கு
செமையா இருக்குங்க. ஸோ நீங்க வந்து Instagramல நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா நீங்க தாங்க ட்ரெண்டு.
நிறைய இடத்துல இப்ப இந்த கலெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா உங்களுக்கு வந்து குவாலிட்டி வைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 டைம்ஸ்லயே உங்களுக்கு ரொம்ப ஃபேட் ஆயிரும், ஒரு மாதிரி டல் ஆயிரும்.
ஓகே ஓகே மேம்.
நான் யூஸ் பண்ணிருக்கேன், அதனாலே சொல்றேன்.
ஓகே.
ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு டைம் யூஸ் பண்ணாலும் அந்த ஒரு கண்டிப்பா அந்த ஒரு சில்கினஸ் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
இல்ல ஃபேப்ரிக் நம்ம பார்க்கும் போதே தெரியுதுங்க. குவாலிட்டி பாருங்க. இன்னுமே உங்களுக்கு நான் க்ளோஸ் அப்ல காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து செமையா இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு கலர் போறக்கோ ஃபேட் ஆகிறக்கோ சான்ஸே கிடையாது. லுக் வைஸ் செமையா இருக்கு. ஏதாவது போட்டோ ஷூட்லாம் பண்ணணும்னா கூட நீங்க இதை வச்சு பண்ணிக்கலாம். இதுல எவ்வளவு கலர்ஸ் இருக்குங்க மேம்?
கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கிரீன், டார்க் கிரீன் மாதிரி இல்லாம ஒரு டியூவல் ஷேட் உங்களுக்கு ஸ்பேஸ் சில்க்லயே உங்களுக்கு டியூவல் ஷேட் தான்.
ஓகேங்க. ஓகே. வா, கரெக்ட் கரெக்ட்.
டியூவல் ஷேட் வர மாதிரியான சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல வருது.
ஓகேங்க. ஓகே. இதுக்கு காம்பினேஷன் வாவ், கலர் காம்பினேஷன் செமையா இருக்குங்க.
இதுக்கு ஷால் பாத்தீங்க அப்படின்னா சூப்பர்.
ஸோ கண்டிப்பா இந்த கலர் காம்பினேஷன் கண்டிப்பா லுக்குள்ளால் மட்டும்தான் செய்ய முடியும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஏன்னா அவ்வளோ சூப்பர்வான, ஏன்னா இதுக்கு இது போட்டா இவ்வளோ காம்பினேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலர் டோன் இல்லைங்களா?
கண்டிப்பா பேஸ்டல் ஷேட்ஸ்ல உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஸோ ட்ரெடிஷ்னல் கிடையாது. செமையா இருக்குங்க. மேம் இதெல்லாம் நம்ம இவ்வளோ சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க. பட் இது ஒரு 1500 வருமா மேம்?
இல்ல இல்ல, வெறும் 990 அந்த பிரைஸ் ரேஞ்ச்ல நீங்க வாங்கிக்கலாம்.
வெறும் 990ங்களா?
ஆமாங்க ஆமா, உங்களுக்கு
அதுவும் 2 பீஸ் செட்டு. சான்ஸே இல்லைங்க. இங்க பாருங்க செமையா இருக்கு. அதுவும் ஸ்பேஸ் இருக்கு. 990க்கு சான்ஸே இல்லை. ஏன்னா எல்லாமே அபோவ் 1000க்கு மேலதான் நம்ம வெளியில பார்த்துருக்கோம்.
ஆமா, உங்களுக்கு ஓவர் லாக் கூட வந்துரும். அதே மாதிரி இதோட ஸ்டிச்சிங் எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப நீட்டா இருக்கும்.
ஓகேங்க. ஃபினிஷிங் பக்காவா இருக்கும்.
அதனாலேயே உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ஓகேங்க. ஸோ அது வந்து நெக்ஸ்ட் கலர் இல்லைங்களா?
நெக்ஸ்ட் ஷேட் பாத்தீங்கன்னா கிரே கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 4 to 5 colours நம்ம பண்ணியிருந்தோம்.
ஸோ இது எத்தனை கலர்ஸ் இருக்குங்க மேம்? 4 colours, 5 colours available. ஓகேங்க. இது எல்லாமே ரெடி டு ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. ஸோ புக்கிங் போட்டுக்கோங்க. S to XXXL sizes வரைக்கும் அவைலபிள்.
இதோட ஷால் டார்க் ஷேட்ல உங்களுக்கு வந்துரும்.
ஸோ இதுக்கு ஷால், வாவ், செமைங்க. அது கிளாத்தும் அதே இதுல கொடுத்துருக்கீங்களே, அதுதான் விசித்ரா.
இதுல ஷால் வந்து உங்களுக்கு விசித்ரா சில்க்ல வரும், நல்லா இருக்கும்.
பட் உங்களுக்கு குவாலிட்டி செமையா இருக்கு பாருங்களேன்.
ம் ம் ம்
ஸோ நீங்க அப்படியே செட்டா போடுறப்ப அழகா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். நீங்க இதுக்கு வந்து நேவி ப்ளூ லெகின் போட்டீங்கன்னா செமையா இருக்குங்க.
செம்மையா இருக்கும்.
ஸோ இது மட்டும் இல்ல, உங்களுக்கு இந்த மாதிரி பீச் கலர்ஸ்லயும் வந்து அவைலபிள். ஸோ இதுக்கு என்ன காம்பினேஷன் வருதுங்க மேம்?
இதுக்கு ரெட் கலர் விசித்ரா சில்க்ல உங்களுக்கு ஷால் வந்துருது.
வாவ், இது செம காம்பினேஷனுங்க.
ஷால் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 மீட்டர் லென்த் உங்களுக்கு ஷால் மட்டுமே உங்களுக்கு போட்டு வந்துரும்.
பட் ஆனா காம்பினேஷன் பாருங்களேன், செமையா இருக்கு. இதோட கிளாத்லயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க கஸ்டமைஸ் பண்ணா மட்டும்தான் இந்த மாதிரியான கலர் டோன்ல கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் வெறும் 990 கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க பார்த்த 4 கலர் 5 கலர்லாம் உங்களுக்கு எது வேணுமோ உடனே ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் என்ன நம்ம கிட்ட உமன்ஸ் டேக்கும் ரம்ஜானுக்கும் கலெக்ஷன்ஸ் பாக்குறோம் மேம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டாப் சொல்லலாம்.
வாவ்
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக்.
மேம், நெக்ஸ்ட் என்ன நம்ம பாக்குறோம்?
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த டாப் வேற எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு 100% நான் சொல்ல முடியும்.
வாவ்,
ஏன்னா வேற எங்க, ஆமா ஆமாங்க.
அதுதான் ஸ்பெஷலே.
ஏன்னா இது பொட்டிக்ல மட்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபேப்ரிக்.
ஃபேப்ரிக் மேம் இது.
இது வந்து உங்களுக்கு சில்கி ஃபேப்ரிக்ல வருது, ஜார்ஜெட் மாதிரி வரும், ரொம்ப அழகா இருக்கும்.
ஓகேங்க, ஓகே, ஓகேங்க.
இதோட ஒர்க்குமே பாத்தீங்க, ஆமா ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லாவே ஆரி ஒர்க்.
உங்களுக்கு ஆன்டிக் ஸ்டோன்ஸ் தான் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆன்டிக் பீட்ஸ் ஒர்க் வச்சு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓகேங்க, ஓகேங்க. கலர் காம்பினேஷனே செமையா பண்ணிருக்கீங்க.
இதுல கலர்ஸ்மே பாத்தீங்கன்னா ஒரு 3 to 4 colours நம்ம வந்து பண்ணிருந்தோம்.
ஃபோர் கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ரொம்ப ஒரு சூப்பர் ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லலாம் இந்த ஒரு டாப் மட்டும்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ்.
கண்டிப்பா
ஏன்னா இது எங்கேயுமே கிடைக்காது. இங்க பாருங்க, பஃப் ஸ்லீவ் உங்களுக்கு ஹேண்ட் வந்து ஆங்கிள் ஃபிட்ல வர, ஆங்கிள் லென்த்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்போ ஸ்லீவ். ஸோ பின்னாடி நாட்டும். இப்போ இவங்கள மாதிரி இருக்கிறவங்களா நீங்க வந்து ஃப்ராக் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஃப்ராக் பேட்டர்ன்ல வருது. நீங்களும் தாராளமா யூஸ் பண்ணலாங்க எல்லாம்.
பாருங்க, இந்த பதில் தான் நான் எதிர்பார்த்தேன். ஸோ இவங்க மட்டும் கிடையாது, நம்மள மாதிரி ஃபேட்டா இருந்தாலுமே நீங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ ரம்ஜானுக்கெல்லாம் நீங்க கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணுங்க, புக் பண்ணிக்கோங்க. இது என்ன பிரைஸ் வருதுங்க மேம்?
இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 950 அந்த ரேஞ்ச். மோஸ்ட்லி நீங்க என்ன கிராண்டான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா,
950 தானா மேம்? பொட்டிக் கலெக்ஷன் சொன்னீங்க, பட் நான் வந்து ஹைஃபையா எதிர்பார்த்தேன். பட் 950ன்னு மக்களுக்கும் எனக்கும் சேர்த்தே ஷாக் பண்ணிட்டீங்க.
ஆமா இல்ல மோஸ்ட்லி எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஒரு 1000 ரேஞ்சுக்குள்ளேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
முடிச்சிடும்.
இப்போ ஆஃபர் பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 500 ரேஞ்ச்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பருங்க.
ஆஃபர்லயே நான் 500 ருபீஸ்ல நிறைய டாப்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சரிங்க. ஓகே,
அந்த கலெக்ஷன்ஸ் நீங்க 2 பீஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு 900 ருபீஸ், 1000 ரேஞ்ச் வர்றது 900 ருபீஸ் நீங்க வாங்கிக்கலாம்.
சரிங்க, வாங்கிக்கலாம்.
அதுவே பாத்தீங்கன்னா 3 டாப்ஸ் வந்து இப்போ 1000 ரேஞ்ச்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க மக்களே.
அந்த மாதிரி சூப்பரான ஆஃபர் ஆமாமா போயிட்டு இருக்குங்க.
இது மட்டும் கிடையாது, ஷாப் வந்தீங்கன்னா உங்களுக்கே எக்ஸைட்டிங்கான நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க மேம். இதுல கலர்ஸ் பாத்திரலாமா?
இல்ல கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் ஷேடு இருக்கு.
ஓகே. வாவ், இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய கலர்ஸ் செமைங்க.
ஆமாங்க.
ஸோ இது வந்து நல்லா சைஸ் பாருங்க, சூப்பர்.
அடுத்தது ஒரு பாட்டில் கிரீன் கலர்
வாவ், எல்லாமே டார்க் ஷேடுங்க மேம்,
நல்லா இருக்கும். எல்லாருக்குமே சூப்பரா எல்லா டோனுக்குமே செட் ஆகுற மாதிரியான கலெக்ஷன்.
செட் ஆகுற மாதிரி இந்த கலர்ஸ். ஸோ அதுல சைஸஸும் 3XL வரைக்கும் இருக்குங்க.
ஆமா ஆமா. இதுல XXL வரைக்கும் இருக்குங்க.
செமைங்க. XXL வரைக்கும் இருக்குங்க. பாருங்க. ஸோ ரம்ஜானுக்கு உமன்ஸ் டேக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே செட்டா வந்து வாங்கணும்னு நினைப்பீங்க.
அப்படின்னாலும் 10-20 பீசஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம்.
பீஸ் பண்ணாலும் செட்டா ரெடி டு ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயே நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் கலருக்கு ஒரே கலர் போடுறனாலும் போடலாம், இல்ல 4 பேர் 4 கலர்ல போடுற மாதிரி ஜொலிக்கலாம்.
ஆமா.
ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 950க்கு சான்ஸே கிடையாது. ஃபேப்ரிக் நான் க்ளோஸ் அப்ல காட்டுற பாருங்க.
மேரேஜ் வியர், மேரேஜ்க்கெல்லாம் நிறைய பேர் இப்போ ஒரே மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கும் கூட நீங்க தாராளமா ரொம்ப ஹெவியா வேண்டாம் சிம்பிளா போதும் அப்படின்னு இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, போட்டுக்கலாம், இல்ல பண்ணிக்கலாங்க. ஸோ இதுவுமே நீங்க வந்து ஏதாவது குழந்தைங்களோட ஹார்மோனி ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்க வந்து டான்ஸ் பண்றதுக்கு ஒரே மாதிரி செட்டா வந்து வேணும் அப்படின்னாலுமே இப்பெல்லாம் வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமாங்க, சூப்பரா இருக்கும்.
இது எல்லாமே 950க்கு நம்ம லுக்குள்ள கொடுத்துட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சிஸ்டர், இந்த ட்ரெஸ் நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
நல்லா யோசிச்சு பாருங்க, விஜய் டிவில.
அறந்தாங்கி நிஷா போட்டிருந்த ட்ரெஸ் தானே இது?
ஆமா, அவங்க போட்டிருந்ததுதான்.
செமையா இருக்குங்க.
நல்லா அந்த ஒரு டைம்ல சூப்பரான ஒரு பீக்ல போயிட்டு இருந்தது. இப்ப ரீஸ்டாக் திரும்பி பண்ணி, ஆமா, நம்ம ஷாப்ல
அவங்களும் இங்கதான் எடுத்திருந்தாங்க. சோ அதை ரீஸ்டாக் பண்ணிருக்காங்க.
நம்மளோட பேஜ்க்கு, இன்ஸ்டா பேஜ்க்கு விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி போட்டிருந்தாங்க.
செம செமைங்க. So celebrity collections ma'am, price வந்து ஒரு 2000 வருமா? செமையா இருக்கு.
இல்ல இல்ல, 1250 ருபீஸ் மட்டும் தான்.
1250.
ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து இந்த பாருங்க, நல்லா ஸ்டோன், ஹெவியான ஸ்டோன் ஒர்க் இருக்கும்.
மேம் என்ன இதெல்லாம் நீங்க வந்து சும்மா நம்ம வெளியில பாக்குற மாதிரி இல்லைங்க. ஹெவியான ஸ்டோன். இதுவே ஒரு அரை கிலோ வருங்க. அந்த அளவுக்கு ஹெவியா கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான கலெக்ஷன். அதுவும் நீங்க இதை இந்த மாதிரி கலர் டோன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்டான கலர் டோன்ஸ் தான். எவ்வளவு கலர்ஸ் இருக்கு மேம்?
கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் எல்லாமே பேஸ்டல் ஷேட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கிரீன் கலர்ல வருது, ரொம்ப லைட் கிரீன்ல.
ஓகே. ஓகேங்க.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி, ஆமா, கனகாம்பரம் பூ கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, டார்க்கா இல்லாம லைட் பீச் ஷேட்ல உங்களுக்கு வருது.
ஓகேங்க. பிஸ்தா கிரீன். வாவ். ஆமா, லைட்டா. ஓகேங்க. வித் ஷாலோட வந்துருது இல்லைங்களா மேம்?
ஆமா, ஷால் ஷால் தான் ரொம்ப ஹெவி, பார்த்தாலே தெரியும் நல்லா ஹெவியா இருக்கும்.
ஹெவி. ஆமாங்க. ஷாலும் உங்களுக்கு கையில வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஹிப் கிட்ட ஒரு சூப்பரான ஹெவி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ ஹைலைட்டே அதுதாங்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஹைலைட்டு இது அதோட ஷால் தான். செம்ம வெயிட்டுங்க, செம்ம லுக்கா இருக்கு. ஸோ ரம்ஜானுக்குலாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்க புக் பண்ணிக்கோங்க. இதுல கலர்ஸ் பாருங்க. ஒரு பிங்க், பிங்க்
அடுத்த சைஸ் வந்து உங்களுக்கு பிங்க் கலர்ல வருது. எல்லாமே ரொம்ப லைட் ஷேட், டார்க்கா. ஏன்னா இப்போ ஹெவி ஒர்க்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஷேட்.
அப்ப வந்து ரொம்ப ஹெவியான கலர்ல கொடுக்கும்போது ரொம்ப ஆடா தெரியும்.
கண்டிப்பா.
அப்ப அதை கொஞ்சம் சட்டில் பண்ற மாதிரி ஷேட்ஸ் வந்து நம்ம லைட்டா எந்த மாதிரி போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஃபீல்ல கஸ்டமைஸ் பண்ணிருக்கோம்.
ஆமாங்க. அதுவும் இல்லாம கரெக்ட்டுங்க. அதுவும் இல்லாம ஸோ நம்ம ஒர்க் வச்ச கலெக்ஷன்னாலே நிறைய பேத்துக்கு பிடிக்கும், நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப சிக்கு சிக்கு சிக்குன்னு தெரியும் அப்படிங்கறக்காக. பட் இது செட்டில்டா கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல ஹைலைட் பண்ணா நம்ம ஹைலைட்டா தெரியும் அப்படிங்கறத வந்து மேக் பண்ணிருக்காங்க. ஸோ செமையா இருக்கு. கலர் டோன் பாருங்க. இந்த மாதிரி நீங்க கலர் டோன் எல்லாமே ரேர் கலர். இந்த 4 கலருமே உங்களுக்கு ரேரான கலர் டோன் தான்.
நல்லா இருக்கும் எல்லாருக்குமே போட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்குங்க. மோஸ்டா இதுல எந்த கலர் டோன் உங்களுக்கு வேணும்னாலும் உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்ல வந்து நீங்க வந்து கலர் டோனு பார்த்துட்டு நீங்க மெசேஜ்ல கூட நீங்க வந்து கலர் சொல்லி கூட வாங்கிக்கலாம். சைஸ் என்னென்ன இருக்கு ma'am?
Size S to double XL வரைக்குமே இருக்கு.
S to XXL. செமைங்க மேம். ரேட் இருக்கா சொல்லிருங்க.
ரேட் 1250 ருபீஸ் மட்டும்தான்.
கேட்டுக்கோங்க. வெறும் 1250க்கு இது சான்ஸ்லெஸ்.
லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு.
ஸ்டாக் நிறைய இருக்கு இல்லையா மேம்?
இதுல லிமிட்டட் கலெக்ஷன்ஸ், ஏன்னா நம்ம ரீஸ்டாக் பண்ணி இப்போ தீர போற கலெக்ஷன்ஸ்.
லிமிட்டெட்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.
இல்ல வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ்ல வந்து உங்களுக்கு பல்கான ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு கலெக்ஷன்ஸ் 100 பீசஸ் வேணும் அப்படின்னாலுமே நம்ம தாராளமா ரெடி பண்ணி கொடுப்போம்.
இருந்தாலும் வாங்கிக்கலாம். வாங்கிக்கலாம். சூப்பருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா எங்களோட இன்ஸ்டா பேஜ்ல ஃபாலோ பண்ணீங்கன்னா இதை மட்டும் இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ இதெல்லாமே உமன்ஸ் டேக்காக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ரம்ஜான் பாக்குறீங்க அப்படின்னாலும் ரம்ஜானுக்கு வாங்கிக்கலாம். செமையான கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்ல, இதோட ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸோ இந்த ட்ரெஸ் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு மேட்சிங்கா உங்களுக்கு ஜுவல்லரிஸும் பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் இவங்களோட ஓன் மேக்கிங் தான். ஸோ அந்த வீடியோட லிங்க்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணியும் நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பரா இதாக்குது பாருங்க. இந்த ட்ரெஸ் ஒரு 1250னா இது வந்து ஒரு 350க்கு வாங்குறீங்கன்னா ஒரு 1500, உங்களுக்கு 1600க்கு உங்களோட ஃபுல் ரம்ஜான் கலெக்ஷன்ஸா இருந்தாலும் சரி எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஓவரால் எல்லா லுக்குமே முடிஞ்சிரும்.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஜுவல்ஸ்க்காக எங்கேயுமே அலைய வேண்டாம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு சிம்பிளான இதுதான், பட் ஆனா அதை எவ்வளவு ஹைலைட் பண்ணி காட்டுது பாருங்க. ஸோ இதுவே வேணும்னா ஜுவல்ஸும் நீங்க வாங்கிக்கலாம், உங்களுக்கு ட்ரெஸ்ஸும் வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்க வீடியோ பாக்குறவங்க மெயினா உங்களுக்கு ஒரு சில பேர் ட்ரெஸ் நோட் பண்ணுவீங்க, ஒரு சில பேர் அந்த ஜுவல்லரி நோட் பண்ணுவீங்க. ஸோ ரெண்டுமே இங்க அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்கலாங்க?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்ல உங்களுக்கு டியூவல் டோன்ல வந்துருது.
ஓகேங்க. ஓகே,
இதுலயுமே உங்களுக்கு வித் ஷாலோட வந்துரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோன் டிசைன்ல, ஆமா, நல்ல லென்த்தியான இதுல இருக்கும் வித் லேஸ்.
செம. ஓ, ஷாலும் நல்லா உங்களுக்கு ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. ஓகேங்க, வித் லைனிங்கோட வந்துருது இல்லைங்களா?
ஆமா ஆமாங்க, பேனல் கட் கொடுத்து அனார்கலில எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பேனல் கட் கொடுத்து பண்ணிருக்காங்க.
ஆமாங்க. ஓகே ஓகேங்க.
நல்லா இருக்கும் பாக்குறதுக்குமே.
3/4 ஸ்லீவ் சூப்பரா இருக்கு.
ஷேட்ஸ்மே பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஷேட்ஸ் இதுல நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒன்னு பாத்தீங்க, ஆமா, எல்லாத்துலயுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து பொட்டிக்ல கிடைக்கக்கூடிய கலர்ஸ்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஸோ அதுல வந்து கலர் டோன் தான் ஹைலைட்டே இல்லைங்களா? சூப்பரா இருக்கு கலர்ஸ். ஓகேங்க,
இது பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ப்ளூ கலர்ல டியூவல் டோன் ஆன்டிக் டச்ல உங்களுக்கு வருது.
இங்க பாருங்க. ஓகேங்க, டபுள் ஷேட்ல தெரியும் இல்லைங்களா?
ஆமா ஆமா, நல்லா இருக்கும் பாக்குறதுக்குமே.
செமையா இருக்கு. ஸோ இதுக்கும் பேக் சைட்ல நாட் வந்துடுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
பேக்ல ஆமா ஆமா, double XL வரைக்கும்.
இதுலயும் S to XXL size வரைக்கும். மேம் இது பிரைஸ் என்ன வருதுங்க மேம்?
பிரைஸ் வந்து உங்களுக்கு 1450 ரேஞ்சஸ்ல,
1450. செம சூப்பரான ஃபேப்ரிக், உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலயும் sizes S to XXL size வரைக்கும் அவைலபிள்.
double XL வரைக்குமே இருக்கு.
கலர்ஸ் ரெண்டு கலர் தான் வருதுங்க.
ஆமாங்க, ரெண்டு கலர் தான். இப்போ வந்து மோஸ்ட்லி இப்போ நம்ம 1000 1500 அந்த ரேஞ்சுக்குள்ள நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்ப்போம் இல்லையா.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
இப்போ பாத்தீங்கன்னா காலேஜ் போறவங்க, ஆஃபீஸ் போறவங்க அஃபோர்டபுளா கேட்பாங்க. ஒரு 700 600 அந்த ரேஞ்ச்ல நிறைய பேர் கேட்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம கிட்ட 350 ரேஞ்சஸ்ல இருந்தே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு நிறையவே.
இது ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகே.
இப்ப பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா. இல்ல மோஸ்ட்லி ஹேண்ட் ஒர்க் கலெக்ஷன்ஸ் இருக்கு, காட்டன் கலெக்ஷன்ஸ்.
ஆமாங்க.
இல்ல வந்து எப்படி சொல்லலாம், 3 பீஸ் செட் எல்லாம் இப்போ மோஸ்ட்லி ஏன்னா லெகின் எடுக்கணும், ஷால் எடுக்கணும், அது ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா ஒர்க் போற உமன்ஸ்க்குலாம் பெஸ்ட்.
அப்படி இருக்கும்போது 3 பீஸ் செட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு 500 ரேஞ்ச் மட்டும்தான்.
ஓ, வெறும் 500 ரேஞ்ச்ல இருக்கா?
நல்லா இருக்கும் கிளாத்மே சூப்பர்.
சூப்பர்.
ஆவாசா பிராண்ட்ல எல்லாம் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம 500 ரேஞ்ச்ல வச்சிருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
இல்ல எனக்கு டாப்ஸா போதும், ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஹேண்ட் ஒர்க் கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வேணும் அப்படின்னா, ஆமா, இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சில்கியா இருக்கும்.
ஓகே, இது என்ன மெட்டீரியலுங்க மேம்?
விசித்ரா சில்க்லயே கொஞ்சம் நல்லா இன்னுமே சில்கியா வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்
ஓகேங்க, செமையா இருக்குங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கஸ்டமைஸ் அப்படிங்கிறனால லைனிங்கோட கொடுத்துருவோம்.
எல்லாம் சூப்பரா இருக்கும்.
லைனிங் பாருங்க எவ்வளோ குவாலிட்டின்னு செமையா மேட்ச் பண்ணியிருக்காங்க. நல்ல டார்க் கலர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியான லைனிங். ஸோ ஃபேப்ரிக்கு ஸோ குட்டுங்க. மேம் இது என்ன எவ்வளோ ப்ரைஸ் வருங்க?
நீங்களே சொல்லுங்களேன்.
நம்ம ஒரு 800
இல்ல மேம், வெறும் 680 மட்டும்தான்.
680.
ஆமா, 680ல கலர்ஸ்மே பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஷேட்ஸ் இருக்கு.
சூப்பருங்க. என்னென்ன கலர்ஸ் மேம் அவைலபிள்? வாவ், செம்ம கலருங்க. இங்க பாருங்க, வயலட்டு செமையா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும். அதுவும் இப்ப ட்ரெண்டிங் கூடிய வி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. Okay ma'am.
அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் ஏரியா.
கிரீன் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து சைசஸ் அவைலபிள் இல்லைங்களா?
ஆமா ஆமா, S to XXL வரைக்கும் இருக்கு.
ஓகேங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி பீகாக் கிரீன் அந்த 4 கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
செமையா இருக்கு. ஓகேங்க ஓகேங்க. இது மட்டும் இல்லாம இப்ப வந்து சம்மர் ஆரம்பிக்க போகுது இல்லைங்களா?
இல்ல
ஸோ அதுக்கு காட்டன் இருக்கா?
காட்டன்ஸ்லயுமே இருக்கு. ஃபுல் ஸ்லீவ் வேணும் அப்படின்னா ஃபுல் ஸ்லீவ்ல மோஸ்ட்லி எல்லா இடத்துலயும் ஃபுல் ஸ்லீவ் கிடைக்காது.
ஓகே. வாவ். கரெக்டா கரெக்ட்டுங்க.
நம்ம ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபுல் ஸ்லீவ் வந்து இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறனால அந்த கலெக்ஷன்ஸ்.
இதுலயும் அவைலபிள். இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ்ல மிரர் ஒர்க் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதுல உங்களுக்கு மிரர் ஒர்க் வச்சு வரும்.
நல்லா லென்த்தியான ஸ்லீவுங்க. நல்லா இது வரைக்கும் வரும். நல்லா செலிபிரிட்டிஸ்லாம் வியர் பண்ற மாதிரி. பின்னாடி நாட்டு.
உங்களுக்கு 650 600 ரேஞ்சஸ்ல எல்லாம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
ஓகேங்க. இந்த மாதிரி. இது என்ன பிரைஸ் வருதுங்க மேம்?
இது பாத்தீங்க அப்படின்னா 650 ரேஞ்சஸ்ல வரும்.
650. இங்க பாருங்க, லைனிங்கோட வந்துருது. செமையா இருக்குங்க. ஸோ ஃபுல்லாவே மிரர் ஒர்க்ல கொடுத்துருக்கீங்க. இது ஃபுல்லாவே சீக்வன்ஸ்.
இதுல உங்களுக்கு ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க் வந்துரும்.
இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங்கோட ஃபுல் லென்த் ஹேண்டுங்க. இப்போ இதுதான் ட்ரெண்டு. வேணுங்கிறீங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுல சைசஸ் என்ன மேம் available?
இதுலயுமே உங்களுக்கு S to XXL இருக்கு.
S to XXL. So colours பாருங்க, பிளாக் காமனா நீங்க போடணும்னா இந்த மாதிரி காமனான கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
பிளாக்ல வேணும் அப்படின்னாலும் கலர்ஸ்.
ஃபுல்லாவே சீக்வன்சி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே லைனிங் வெறும் 650 மட்டும்தான்.
ஆமா ஆமா.
சூப்பருங்க மேம்.
அடுத்த ஒரு
ஸோ இது பாருங்களேன், உங்களுக்கு ரெண்டு ஸ்லீவ்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு. கலாம்கரி பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க ஸ்லீவ்ஸ். மேம் சொல்லுங்க.
இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு 3 டேஸ் தான் ஆச்சு நம்ம இன்ஸ்டால போட்டு.
ஓகேங்க.
சூப்பர் ஒரு சேல்ல போயிட்டு இருக்கு.
ஓ
ஹாட் சேலிங் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இதுல கலர்ஸுமே பாத்தீங்க அப்படின்னா கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் இருக்குங்களா? சூப்பருங்க. எல்லாமே எல்லாமே டார்க் கலர் தான் வச்சிருக்கீங்களே, செம
3 கலர்ஸ் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். ஆமாங்க, ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுலயுமே சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்துட்டே இருக்கு.
சூப்பரா இருக்கு பாருங்க. பிளாக் பார்க்கும்போது பிளாக் சூப்பரா இருந்துச்சு, மெரூன் பார்க்கும்போது மெரூன் சூப்பரா இருக்கு.
ஆமாங்க.
நெக்ஸ்ட் நேவி ப்ளூ செமைங்க.
அடுத்த ஒரு ஷேட் பாருங்க, கண்டிப்பா இது பிடிக்கும் உங்களுக்கு.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நல்ல டார்க் கலர்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க மேம். இதுலயும் சைசஸ் என்ன அவைலபிள்ங்க?
சைஸ் S to XXL வரைக்குமே இருக்கு.
S to XXL வரைக்கும் அவைலபிள். செமையா இருக்கு.
குரூப்பா போடுறீங்க அப்படின்னாலும் தாராளமா வாங்கிக்கலாம்.
பிரைஸ் என்ன இருக்கோ சொல்லிடலாமா மேம்?
650.
650 நோட் பண்ணிக்கோங்க. இந்த பிரைஸ்க்கு இந்த மாதிரி பொட்டிக் கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. இது வந்து இவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஹாட் சேல்ல போயிட்டு இருக்கு. வெறும் லான்ச் பண்ணி 3 டேஸ் தான் ஆயிருக்கு. இதெல்லாமே கஸ்டமைஸா வரக்கூடிய குர்த்தி.
650 ரேஞ்ச்ல வந்து நம்ம சிங்கிள் டாப்பா பார்த்தோம் இல்லையா? இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டாப், டபுள் செட்டா வந்துருது.
ஆமாங்க. ஓகே ஓகே.
ஷாலோட உங்களுக்கு வந்துரும். ஸ்லீவ் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் ஸ்லீவ்ல வருது.
Full sleeve.
ஆமா ஆமா.
இது இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இல்லைங்களா? நிறைய பேர் இது விரும்புறீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுக்கு வந்து ஷாலோட வந்துடும். நிறைய பேர் ஷால் எதிர்பார்ப்பீங்க. ஸோ இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் போடுறப்ப நல்லா இருக்காது இல்லைங்களா? ஏன்னா இதுக்கு இதோட ஃபேப்ரிக்கே போடுறப்ப ஒரு மினிமலான ஒரு லுக் கிடைக்கும்.
இல்ல இல்ல,
ஸோ இதுல ரெண்டு கலர்ஸ் தான் அவைலபிளா, தாராளமாக போட்டுக்கலாம்.
ஆமா கண்டிப்பா. காலேஜ்க்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் நீங்க தாராளமா போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா கூலிங்காக தான் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எந்த இது டிஸ்டர்பன்ஸ்லாம் ஆகாது.
டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ரெண்டு கலர் தான் அவைலபிள் மேம்.
ரெண்டு கலர்ஸ் இதுல நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க. Size ma'am?
சைஸ் வந்து S to XXL உங்களுக்கு இருக்கு.
S to XXL.
Price வந்து வெறும் 650 மட்டும்தான்.
பிரைஸ் தான் நம்ம லுக்குலோட ஸ்பெஷலே.
ஆமா. இல்ல இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி Instagramல நீங்க பாத்திருப்பீங்க. ஸ்டிச்சஸ் வைஸ் நீங்க பார்க்கணும். எப்பவுமே வந்து நம்மளோட ஸ்டிச்சஸ் ரொம்ப நீட்டா இருக்கும்னு சொல்லலாம்.
இது பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன டிசைன்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்கே சூப்பரா இருக்குங்க. நல்லா வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன்ஸ் வித் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட நானே வந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஃபேப்ரிக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அதோட ஸ்டிச்சிங்ஸோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வெளியில ஆன்லைன்ல வாங்குறத விட நீங்க டைரக்டா இங்க வந்து விசிட் பண்ணி நீங்க பார்த்து ஃபீல் பண்ணி பார்த்து கூட வாங்கிக்கலாம். அதை விட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லுக் உள்ள உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூமும் இருக்கு இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பாங்க.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வியர் பண்ணி பார்த்து நீங்க உங்களுக்கு ஃபிட்டா இருக்கான்னு பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
பிடிச்சா மட்டும் வாங்கினா போதும். நீங்க ஒண்ணு வாங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா 5 கலெக்ஷன்ஸ் ஆவது நீங்க வாங்கி போவீங்க. அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
ஏன்னா கரெக்ட்,
ஹேண்ட் பிக்டு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான். இப்போ இதை பார்த்து பார்த்து உங்களுக்காக நமக்கு போட்டா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நிறையவே நம்ம வச்சிருக்கோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நாங்க நம்புறோம்.
வேணுங்கிற கலெக்ஷன்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாங்க.
எல்லாமே ஸ்டாக் நிறைய அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லாமே 650க்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா காஞ்சி காட்டன். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங் இல்லையா?
ஓகேங்க. ஆமாங்க, கண்டிப்பா.
ட்ரெடிஷ்னலான பேட்டர்ன்ஸ்ல நிறைய பேர் போறாங்க.
இப்போ இதுதான் ட்ரெண்டு
அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 2 கலர்ஸ் வந்து நம்ம வச்சிருக்கோம்.
வச்சிருக்கீங்க.
கான்ட்ராஸ்டா இருக்கும் உங்களுக்கு. ப்ளூ வித், ஆமா, சாரில மேக் பண்றது.
இது வந்து எப்படிங்க சிஸ்டர் சாரியில மேக் பண்ற கலெக்ஷன்ஸ்? ஓகேங்க ஓகேங்க
காஞ்சி காட்டன்ல உங்களுக்கு வந்து நெக்மே இந்த மாதிரி சூப்பரான ஒரு நெக் டிசைன்ல டோம் டிசைன்ல கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
வித் பாத்தீங்கன்னா லைனிங்கோட உங்களுக்கு வந்துரும்.
லைனிங்கோட. ஸோ கலர் டோன் சூப்பரா இருக்கு, செமையா இருக்குங்க.
ஆமா ஆமா, சூப்பரா இருக்குங்க.
ஸோ இது ஃபுல்லா வந்து நம்ம போயிட்டு இருக்குங்க.
நல்லா ஒரு ஹாட் சேல்ல போயிட்டு இருக்கு நிஜமாலுமே. ஒரு 850 ரேஞ்ச்ல வர்த்தியா இருக்கும்.
ஓகே, 850, வெறும் 850க்கு காஞ்சி காட்டன்ல உங்களுக்கு இப்படி ஒரு டாப் வித் லைனிங்கோட சான்ஸ்லெஸ்ங்க.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
செமையா இருக்கு. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய இன்ஸ்டா பேஜ்ல பார்த்துருக்கோம்.
ஆமா ஆமா
ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓனாவே உங்களோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம நார்மலா என்னென்ன சைஸ் எடுப்போமோ அதே சைஸ்ல வாங்கிக்கலாங்க.
ஆமா. இப்ப எஸ் சைஸ்ல இருக்கீங்க, நீங்க எஸ் சைஸ் வேணும் அப்படின்னா நீங்க எந்த ஆல்டருமே பண்ண தேவையில்லாம அப்படியே போட்டுக்கலாம்.
ஓகே, அப்படியே ஃபிட்டா இருக்கும்.
நீங்க இப்ப நான் போட்டிருக்கிற ட்ரெஸ் பாத்தீங்க அப்படின்னா எஸ் சைஸ்ல தான் இருக்கு.
சூப்பர்.
எனக்கு எந்த ஆல்டருமே தேவையில்லை, நீட்டா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
அதுதான் நம்மளோட பெர்ஃபெக்ஷன் சொல்லலாம்.
லுக்குள்ள.
ரொம்ப நல்லா இருக்கும் போடுறதுக்குமே.
ஸோ அது மாதிரி ஃபிட்டாக இருக்குங்க. ஸோ இந்த காஞ்சி காட்டனில் உங்களுக்கு லைட்டாக ஒரு பஃப் கொடுத்து எல்போ ஸ்லீவ் கொடுத்து செமையாக கொடுத்துருக்காங்க. பார்டரோட சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ வெறும் 850, 850க்கு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
ஆமா, 850 ரேஞ்ச்ல நீங்க
சைஸஸும் S to என்ன சைஸ் வரைக்கும் இருக்குங்க மேம்?
XXL வரைக்குமே இருக்கு.
XXL வரைக்கும் இருக்குங்க. சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் ஓகே, இதுவும் கஸ்டமைஸ்டு.
அடுத்தது உங்களுக்கு வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ல ஃப்ராக் டைப்ல வந்துரும். ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா, இதுவும் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணதுதான்.
செமைங்க,
வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, நம்ம ஷாப்ல மட்டும் தான் பார்க்க முடியும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃபேப்ரிக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிருக்கோம்.
செமைங்க.
ஒன்னு வந்து ரயான்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
ரொம்ப குவாலிட்டியான ரயான், ஃபர்ஸ்ட் இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஆமா, அந்த குவாலிட்டியில உங்களுக்கு ரயான் பேட்டர்ன் வந்து இது வந்து உங்களுக்கு விசித்ரா சில்க்ல வருது.
ஓகேங்க. இதுங்க ஓகே, பியூர் காட்டன், பியூர் காட்டன்.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்ல வந்துருது.
செமைங்க.
இதுலயுமே உங்களுக்கு S to XXL வரைக்குமே இருக்கு.
ஓகேங்க.
2 ஷேட்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் ஷேட்ல வருது.
பிளாக் ஷேடு. ஓகேங்க.
இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளூ ஷேட்ல வந்துருது.
ப்ளூ ஷேட். வாவ்,
ரொம்ப நல்லா இருக்கும். பிரிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இது நீங்க வாஷிங் மிஷின்ல போட்டாலுமே ஒண்ணுமே ஆகாது.
ஒன்றும் ஆகாது, பண்ணிக்கலாம்.
மிஷின் வாஷ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் என்ன மேம் வருதுங்க?
880.
வெறும் 880.
ஆமாங்க.
நானே வந்து நிறைய பேஜ்ல பார்த்துருக்கேன். பட் அபோவ் 1000க்கு மேலே தான் இருக்கு.
ம்
1200 அந்த ரேஞ்ச் தான் இருந்துச்சுங்க. பட் 880க்கு கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்குங்கிறது இந்த ப்ரைஸ்ல கொடுக்குறீங்க மேம்.
ஆமாங்க, ரேஞ்ச்ல கொடுத்துருக்கோம். ஆமா,
எப்படி மேம் ஸோ இது எப்படிங்க மேம், நம்ம குரூப்பா வேணும் அப்படின்னா எவ்வளோ நாள் ரெடி பண்ணுவீங்க?
வாங்கிக்கலாம். இது பாத்தீங்க 150 இல்ல, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணும்னாலுமே நம்ம தாராளமா வாங்கிக்கலாம்.
முன்னாடி இயர்லி பண்ணிக்கலாம்.
ப்ரீ புக்கிங் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
பண்ணிட்டு
கால் பண்ணி இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணும், இந்த சைசஸ்ல வேணும் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லிட்டீங்கன்னா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணாலுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
சொல்லிட்டா போதும், வாங்கிக்கலாம். சூப்பருங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க குரூப் ட்ரெஸ்ஸாகவும் வாங்கிக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கு. 100 200 பீசஸ் நம்ம கிட்ட ரெடியில இருக்கும்.
ரெடி ஸ்டாக் இருக்கு,
அது போக எக்ஸ்ட்ராவா வேணும் அப்படிங்கும்போது நம்ம கண்டிப்பா பண்ணி கொடுத்துடலாம்.
நல்லா வாங்கிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஏதாவது எனி குவாரி ஸ்க்ரீனை தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்ன கலெக்ஷன்ஸ் பாக்குறோம்
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்தோடனே கேட்ட ஒரு கலெக்ஷன் தான்.
மேம்? இதுவா செம.
ஆமா, நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டே இருந்தாங்க.
இதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. செம்ம கலெக்ஷன்ஸ். நான் இவங்களோட இன்ஸ்டா பேஜ் பார்த்தேன். ஸோ ரீசெண்டா போட்டிருந்த கூடிய கலெக்ஷன்ஸுங்க, செமையா இருந்துச்சு.
ஆமா ஆமாங்க,
பாத்திரலாமாங்க? ஸோ இதை நீங்க பார்க்கும்போதே நான் ஏன் வந்து இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றேங்கிறது அர்த்தம் உங்களுக்கே புரியும்.
பார்த்தாலாம் சூப்பரான ஒரு சேல்ல போயிட்டு இருக்கு.
பாருங்க. ஸோ செம்ம ஹைலைட்டான கலெக்ஷன்ஸுங்க. பிளாக்கு யாருக்கு தான் பிடிக்காது? ஸோ எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரியான பிளாக்ல ஒரு கஸ்டமைஸ்.
குவாலிட்டி தான் நம்ம லுக்குள்ள பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி தான் பேசணும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக் பாத்தீங்கன்னா போட் நெக்ல ஹோலோ டிசைன் கொடுத்து பட்டன் ஒர்க் வச்சு உங்களுக்கு வந்துருது.
ஓகேங்க, ஓகே. அது உங்களுக்கு இந்த மாதிரி செஸ்ட் கவர் பண்ற மாதிரியான இதுங்க.
ஆமா ஆமாங்க, ஆன்டிக் லுக்ல வரும். இந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிக் கலர் ஸ்ட்ரைப்ஸ் எல்லாம் கொடுத்து ஏ லைன்ல, ஆமாங்க ஏ லைன்ல உங்களுக்கு வந்துருது.
ஆன்டிக். ஓகே, ஜார்ஜெட்ல கொடுத்துருக்கீங்க. ஏ லைன் வித் லைனிங்கோட செமைங்க.
ஆமா ஆமா, லைனிங்கோட ஹேண்ட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க.
ஹேண்டும்
ரொம்ப நல்லா இருக்கும்.
வித் ஷால்
ஷால் தான் சொல்லி ஆகணும். குவாலிட்டி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரியான ஷால் ஒர்க் இந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஹேண்ட் ஒர்க் இந்த மாதிரி ஒர்க் எல்லாம் கொடுத்து பண்ணியிருக்கவே முடியாது.
கிடைக்காது.
லேஸ்மே உங்களுக்கு ஷால் ஓவரால் ஷால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க்குமே வந்து.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. வேணுங்கிறீங்க ப்ரீ புக்கிங் கூட பண்ணிக்கோங்க. ஏன்னா செட்டாக எடுக்கணும்னாலும் இதுலேயே செட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு இல்லையா மேம்?
ஆமா ஆமாங்க,
ஸோ செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் பிளாக் மட்டும் தான் அவைலபிள் இல்லைங்களா?
ஆமா. இந்த கலர் இதுல வந்து நம்ம வெறும் பிளாக் கலர் மட்டும் தான் இருக்கு.
பிளாக் செமையாக இருக்குங்க. நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. வித் ஷாலோட போடுறப்ப அடிப்பொலியாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இந்த கலெக்ஷன்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணேங்க. ஸோ நீங்களும் இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் உடனே புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த மாதிரியான பாப்கார்ன் மெட்டீரியல் இருக்குது. உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாமே எங்களோட கஸ்டமைஸ் கலெக்ஷன்ஸ் தான். செமையாக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரயான் ஃபேப்ரிக்ல நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி ரயானில் உங்களுக்கு அம்பர்லா டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்களேன், we neck pattern. So இதுவும் கஸ்டமைஸ் குர்த்திஸ் தான். ஸோ செமையாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து Instagram ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ். பஃப் ஸ்லீவ் கொடுத்து உங்களுக்கு பேக்கில் நாட் வர மாதிரி இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே இங்கிலீஷ் கலருங்க. செமையாக இருக்குது பாருங்க. ஸோ பேஸ்டல் கலர்ஸ் இல்லைன்னா நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து கலர்ஸும் இருக்குது, சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. S to XXL sizes வரைக்குமே அவைலபிள். இதெல்லாம் நீங்கள் வந்து XXL சைஸுங்க. செமையாக இருக்குது. ஃப்ரண்ட்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கஸ்டமைஸ்டு குர்த்தி தான். நீங்கள் Instagramல பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம லுக்குள்ள கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக்ல எல்லாருமே நம்ம பிளவுஸ் பார்த்துருப்போம். பட் குர்த்திஸ் வந்து நீங்கள் இப்போதான் நீங்கள் நம்ம லுக்குள்ள பார்க்குறீங்க. ஏன்னா எனக்கே புதுசாக இருக்குது. அந்த அளவுக்கு செமையாக வந்து கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்களேன்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குர்த்திஸ். ஸோ செமையான கலெக்ஷன்ஸு உங்களுக்கு. இது வந்து பாருங்கள், உங்களுக்கு பேக் சைடில் நாட் வர்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பா நெக் கொடுத்து லைட்டாக ஒரு பஃப் கொடுத்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கலர்ஸ் வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து அவைலபிள் பாருங்கள். ஸோ கலர்ஸ் வந்து இப்போதைக்கு ரெண்டு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், செமையான கலெக்ஷன்ஸு. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு நம்ம லுக் கூல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன் வந்து ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இது நீங்கள் பார்க்குறதுல முக்கால்வாசி பேட்டர்ன்ஸ் வந்து இவங்களோட கஸ்டமைஸ்டான கலெக்ஷன்ஸ். ஸோ வெளி ஷாப்பில் நீங்கள் தேடினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பை பண்ணிக்க முடியும். இது மட்டும் கிடையாது, கடை ஃபுல்லாகவே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைஞ்சிருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு இப்போ நான் காட்டுறது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அந்த அளவுக்கு இவங்களோட கஸ்டமைஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிள். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கலெக்ஷன்ஸ், இந்த உமன்ஸ் டே அண்ட் ரம்ஜானுக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்தோம். இப்போ ரீசெண்டாக எது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் நீங்கள் ஷாப் விசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸை நீங்கள் எடுக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு கலெக்ஷன்ஸ் வாங்க வர்ற இடத்துல 10 கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக வாங்குவீங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. டெய்லி அப்டேட்ஸ் வந்து நம்ம லுக் கூலோட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவங்களோட Instagram பேஜை வந்து ஃபாலோ பண்ணி, பேஜும் பார்த்தீங்கன்னா லுக் கூலுங்கிற அப்படிங்கிற பேஜும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். நீங்கள் இன்ஸ்டா, யூடியூப் ரெண்டுலேயுமே இவங்களோட டெய்லி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி சூப்பரான உங்களுக்கு கஸ்டமைஸ்டான குர்த்திஸ் தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.